வயிறு எரியுது, வயிறு எரியுது, வயிறு எரியுது, வயிறு எரியுது.
ஐயோ
ஐயோ
வயிறு எரியுதா?
வயிறு எரியுதா பாரு.
வயிறு எரியுதாம்மா?
எரியுது எரியுது எரியுது.
எரியுதே, எரியுதாமே வயிறு, வயிறு எரியுதாமே, வயிறு எரியுதாமே. நான் யாருக்கு சொல்லுவேன்? வயிறு எரியுதாமே.
நாதா
கற்பனை என்ன அறிவு இங்க வாயா, என்ன சுவாமி இங்க
முதல் முதல் வந்தவளே
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
வாயா. அவர் சொல்றாரு. டேய் கூப்பிட்ட எங்க நிப்பாங்க? அந்த சென பண்ணி மாதிரி வாட்டாரு.
யாரு என்னம்மா?
என்ன சென கழுத்திய ஏண்டா அவர் சொல்றாரு.
நானா சனகத்தேன்.
அது ரெண்டாவதுல கேட்டு எனக்கு கொடுக்க சொன்னாலே, இளைவுல கேட்டு எனக்கு கொடுக்க சொன்னாலே, நீ கேட்டா கேளு, விட்டா விடு.
கேட்டு ஆமா ஆமா விட்டா விடு.
ஏண்டா மாட்டு கேட்டு கொட்டா கட்டத்தா, கோழி கட்டு மஞ்சா அரைக்கிறதா,
அதானே
ஆஹா ஆஹா.
பாய் கட்டு தலைகாணி போறதா?
அதானே இல்ல மாமியார் கேட்டு பொண்டாட்டான
அதாவது ஏமா பெரிய மாடா பிடிச்சாந்துட்டு சின்ன கொட்டாவை கட்டி விட்டு மாட்டை பிடிச்சி நொய்யி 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 நான் நொய்யுமா போகுமா?
போவாதுமா உள்ள போவாது.
அது மாதிரி மாட்டை கேட்டு கொட்டை கட்ட சொல்கிறாங்க.
அதனால அவர் சொல்றாரு, என்ன வந்து நியாயம், எனக்கு இல்ல சட்டம், எனக்கு இல்ல பவர், எனக்கு இல்ல திட்டம், யார் கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க?
அதனாலே சத்தம். ஆமா
அவளை கேட்டு மகன் கொடுத்தா என்ன சட்டம், எப்படி கேக்குற, எப்படி கேக்குற, எப்படி கேக்குற? அவளை கேட்டு கொடுக்க சொல்றியா, கேட்டு கொடுக்க சொல்றியா?
எங்க கேட்டாலும் கேட்டு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் கொடுக்கணும்.
ஏய் கேட்டு கொடுக்க போடி வருமா?
சரிப்பா.
டேய் டேய் கால்களா, டேய் இங்க வாங்க, அங்க போ. டேய் அங்க நில்லு, நான் கூப்பிட்டு பிறகு வா.
ஓ இங்கயா இங்கயா
என் மனைவி அடி பொற்பண்ணு,
மூணு மேலே அடிப்பாங்க, மூணு மேலே அடிப்பாங்க. இவ்வளவு நேரம் அந்த சக்காத்தியாண்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிறேன், இப்ப வந்து பேசிக்கிறேன்.
ஒரு கணவனை அடிக்கிற பொண்டாட்டியா காலமாயி போச்சு.
அரியம்மா தான்.
என்னய்யா பண்றது? ஒரு ராஜான ஒரு மதிப்பில், ஒரு கணவன் மதிப்பில் என்ன போய் இடிக்கிறன்றால.
கணவன் மனைக்குள்ள ராஜா மந்திரினா.
அடி பொற்பண்ணு, இது என்னன்னு பாக்குறியா?
ஐயோ இப்பதான் காலை போட்டீங்களா?
வேற
வேற அடுத்தது என்ன போட போறீங்களோ?
ஏய் அடுத்தது கை போடுறாரு, கை போடுறாரு.
உதப்பட போறேன்.
நாதா,
ஏமா மகராணி அம்மா, மகராணி அம்மா, எத்து வயிறு பாஸ் ஆகுதுமாங்க.
ஏய், அவ எங்க போனாலும் சரி என்ன
மகாரா அம்மா அம்மா சின்னம்மா எட்டுதாம்மா
டேய் டேய்
எதுக்குப்பா?
ஏய்
கை அண்ணாட போற அந்த பக்கம் வச்சு கை எட்டுதானே?
எட்டுதானா என்ன அர்த்தம் அது?
கை எட்டுதானே?
என் மனைவி மீது, தோல் மீது நான் என்னுடைய கரத்தை போடுறேன், என்னடா தப்புக்குது?
டேய் சரவணா, சரவணா,
நாதா, உங்களுக்கு இளைய மனைவியோ நான் தான்,
என்ன சுகன்யா?
உண்மைதான்.
ஆசை மனைவியோ நான் தான்.
அடாடா ஆசை மனைவி வந்து இந்த மாங்கனியை உனக்கு கொடுத்தா
இந்த மாங்கனியை எனக்கு கொடுத்தால் அழகான ஒரு பிள்ளையை பெற்று தருகிறேன்.
10 மாதம் சென்ற பிறகு ஒரு பிள்ளையை பெற்று தருகிறாய்.
பிறக்கும் இந்த நாட்டின் நலமதை அழகாக ஆட்சி செய்து வருவான்.
வாயில் வந்து கிடக்கு.
ஆமா ஆமா, அவதான் அழகா பேத்துவோம், நாங்க
பெருமையாக மௌனத்தை அவனுக்கு சூட்டி
ஆமா,
அசிங்கமா பேத்துக்கோமா?
நாம் இருவரும் கண் குளிர பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறியா?
பார்க்கலாம் நாதா. ஆமா ஆமா ஆமா.
சரி, உன்னொன்னு கேட்கிறேன்.
என்னம்மா
என்ன
டேய் ஒதுக்க, உன்னொன்னு கேட்கிறேன்.
என்ன நாதா?
இந்த மாங்கனிய உன்னுடைய அக்காவுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்க?
டிவியில் மோகம் தெரியும் மொத்தமா.
ஐயோ நாதா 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 நாதா, எங்க அக்கா கொடுக்காதீங்க நாதா, அவளுக்கு வயசாகி போச்சு நாதா.
கொடுக்காதீங்க. ஏண்டி? ஏமா தூக்குமா?
தூக்குமா தூக்குமா.
ஏசியம்மா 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 ஏசியம்மா.
தூக்குமா. ஏமா ஏசமா, ஏமா ஏசமா.
நான் பார்த்து வந்த மொட்டை சிரிக்கியாவ,
மொட்டை சிரிக்கு
யாரு?
நான் கொண்டாந்து தாலி கட்டின சிரிக்கியாவ, நான் பார்த்து மணமேல உட்கார வச்ச சிரிக்கியாவ, என்ன பார்த்து வயசாகி போச்சுன்றால அதனால வயிறு ஏறுறான்ற நானு தண்ணி அடிக்கிற நியாயமா இது உனக்கு?
சிரிக்கு சிரிக்கு. ஆமா. ஏமா ஓ
ஏண்டா டேய், ஒரு தங்கைய பார்த்து என்ன சிரிக்குன்னு சொல்றாரு. அவன் வாழ்க்கைனா வருமோ? ஒருவேளை செல்ல அடிக்குமோ?
ஏய் ஏய் கற்பனா, அடி சண்டை போடாதீங்க டேய்.
ஒருவேளை கரியா அடிக்குமோ?
எங்கன்னா வாயில வந்து செல்லு அடிச்சு பாத்துக்கிறியா?
வாயில போய் செல்லு அடிக்கிறேம்மா.
ஏய்
ஏண்டி உன் வாயில புத்து வரும்? ஏண்டி அந்த சொல்ல முடியே, சிரிக்குன்னு சொல்ல முடியே?
டேய் ஏய், ஏன்டி சண்டை போறீங்க டேய்? வேணாடி சண்டை போடாதீங்க.
ரெண்டு பேரும் கலந்து பேசணும்.
சண்டை கை போடாதீங்க.
அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் தரணும்.
ஏய் ஐயோ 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 ஐயோ.
எனக்கு
டேய் வாடா காவல்காரா. டேய் டேய், நான் தான் நினைச்சுக்கிறேன் ஏன்டா என் மனைவிமா தான் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் என்ன புடிச்சிருக்கீங்களா பாய்.
மகாராஜா எனக்கு மகாராஜா எல்லாரும் கொண்டாந்து எங்களால கொடுத்துட்டு இருந்தா, எங்க பாட்டியாட கொடுத்துருந்தா எல்லாரும் ஒரு குழந்தை பெற்று கொடுத்துட்டு இருப்பான்.
டேய் அப்பயே கொடுத்துருந்தா நேரம் 13 மாசம் போய் வந்துருப்பான்னு சொல்றேன்.
ஆமா,
எல்லாருக்கும் 10 மாசம், உங்க பாட்டி மட்டும் 13 மாசம்.
13 மாசம்.
வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தை பிறக்கும்.
அது இருக்குதா? டேய் டேய் அடே ஏய்
வாங்க கொடுங்க.
9 மாசத்துல பிறக்காது என்ன அப்போ குழந்தை?
நாதா
கற்பனை, ஏய் கற்பனை, இந்த மாங்கானி இந்த மாங்கானி உங்க ரெண்டு பேருக்கு
ஏய் டிவிக்கு இடம் கொடுப்பாங்க. இப்படி போ.
அந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர்.
வேணும்னு சொன்னாக்கா ரெண்டு பேரும் ஒத்துமையா வந்தா நான் மாங்கனி கொடுப்பேன், இல்லைன்னா ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டேன். போங்கடி ஒத்தி.
என்ன சொல்ற? நீ ஒற்றுமை வரட்டா?
டேய் ஆமாடி போங்கடி
சரி, ஒற்றுமை வரும்போது பார்க்குறோம்.
போ.
கலந்துக்கணும், கலந்துக்கணும் வாங்க.
ஏண்டா ஒற்றுமையா வந்தாதான் மாங்கனி கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு.
ஒத்துமையா வந்தா மாங்கனி கொடுக்கறேன்னு சொல்லிக்கிறார்.
தங்கச்சி கிட்ட பேசி பக்கமா மாங்கனி வாங்கி சாப்பிட்றேன்.
ஆமா, நான் இருக்கிற போய் கேளுமா.
நீ இருக்க தேவையில்ல.
நான் இருக்கிறேம்மா.
அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும். என்ன அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும்.
இன்னொரு தடவை நீ கூப்பிட்டு பாரு என்ன.
அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும்.
1000 இருக்குது, 5000 உண்டா இருக்கட்டும்.
ஒரு 500 ரூபாய் கொண்டு போறேன்.
ஒரு 500 ரூபாய் கூட நான் போறேன்.
அம்மா கவலைப்படாது, நாங்க உனக்கு ஆதரவா இருக்கிறேன்.
ஏன்பா எதுக்குப்பா ஆதரவா
ஏய்
இந்த விவகாரத்துல விட்டுக்கு கொடுக்க கூடாது.
இருந்தா விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா, நம்ம குடி கேட்டு விடும்.
விட்டு கொடுத்தா மான மரியாதை போயிடும்.
ஆமா ஆமா, கேப்பாரு பேசி கேட்டுதான்டா கெட்டு போறீங்க.
ஆமா ஆமா. யார் நாங்களா?
வா.
நான் மொத்தம் தான் கேட்டு போறீங்கடா. என்ன இதெல்லாம்?
டேய்
வலிக்கத்தக்க.
வலிக்க டக்கறானே. டேய் இங்க வா, நீ போடா.
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா?
தங்கா தங்கா, என் பேச்சு கேளுமா. அம்மா நீ எப்பவுமே நான் சொல்ற பேச்சு தானே கேட்பேன்.
கேப்பங்க.
என்ன ஒரு சமாச்சாரம் தான் கேட்காத போட்டேன்.
ஐயோ, இவ்வளவு வருஷமே இருக்கிறாங்களாப்பா.
ஏமா ஏமா சைடா நிக்காதீங்கம்மா, நல்லா நேரா சென்ட்ரா நில்லுங்கம்மா. ஏமா ரொம்ப நாளாகி போச்சுமா,
என்ன
இப்படி ஓர நின்று பாருப்பா, ஓர நின்று பாருப்பா.
உங்களை வாயார வாழ்த்தணும் அப்படின்னுமா.
ஓரமா நின்று பாரு.
இப்படி வந்து நில்லுப்பா.
நல்லா வாயார வாழ்த்தணுமா நல்லா.
இவ்வளவு சந்தோஷமா இது மாதிரி அக்கா தங்கச்சி ஒருமையா பார்க்க முடியுமா?
பார்க்குது எப்படிங்கிறாங்கப்பா, பார்க்குது
ஆமா ஆமா.
இவ்வளோ டேய்,
எப்படிங்கிறாங்க.
ஏமா
அதே சமயில ஒரே வயிற்றுல பிறந்து ஒன்னா வாழ்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே மாதிரியா வாழ்ந்து ஒன்னா
ஒரே வயிற்றுல பிறந்து ஒன்னா வளர்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே மாதிரி வளர்ந்து
ஒரே ஆடு,
வயசுக்கு வந்து
வந்து
ஒரே ஆடு.
ஒரே ஆளை கட்டிக்கின்னு இவ்வளோ நாளாக வாழ்ந்து ஒன்னா எப்போ தாலி அறுப்பாங்களோ?
ஒரே ஆளை கட்டிக்கின்னு வாழ்ந்து
ஏண்டா தாலியாடா அறக்க போறோம் நாங்க.
ஏன் பெருமை சொன்ன ஏன்பா?
இல்லம்மா, உங்க தாலி நிலைக்கும், தாலி நிலைக்கும், நிலைக்கும்.